ஒவ்வொரு வருடமும் பொதுவாக நவ கிரகங்களின் வருட கிரகம் என்று சொல்லப்படுகிற கிரகங்கள் ஒன்று அல்லது இரண்டு பெயர்ச்சி நடக்கும். ஆனால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நவ கிரகங்களின் அனைத்து பெயர்ச்சியுமே நிகழ உள்ளது. குறிப்பாக வருட கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நிகழ உள்ளதால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜோதிட நேயர்களிடையே அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் இந்த வருடம் சனி பெயர்ச்சியானது மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழ உள்ளது. இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி முதல் மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கப் போகிறது. அடுத்த இரண்டரை வருடம் மேஷ ராசிக்கு விரய சனியும் மீன ராசிக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய விரய சனி முடிந்து இரண்டரை வருடம் ஜென்ம சனியும் நடைபெறப் போகிறது. அதே போல கும்ப ராசிக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய ஜென்ம சனி முடிந்து இரண்டரை வருட பாதசனி நடைபெறப் போகிறது. இதில் மகர ராசிக்கு ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விடுதலை அடையப் போகிறீர்கள். மேஷ ராசிக்கு ஏழரை சனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கி அடுத்த ஏழரை வருடம் நடைபெறப் போகிறது. இந்த சனி பெயர்ச்சியால் சனியின் பாதிப்பிலிருந்து முழுமையாக விலகப் போகிற மூன்று ராசிக்காரர்கள் மகரம், கடகம், விருச்சகம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழக்கூடிய சனி பெயர்ச்சியால் அடுத்த இரண்டரை வருடம் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன சனி என்பதனை காண்போம். மேஷராசி. மேஷராசிக்கு விரய சனி தொடங்கப் போகிறது. எழுபது சதவீத நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு லாப சனி தொண்ணூற்றி ஐந்து சதவீத நல்ல பலன்களை பெறுவீர்கள். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு கர்ம சனி எண்பது சதவீத நல்ல பலன்களை பெறுவீர்கள். கடகராசி. கடகராசிக்கு பாக்கிய சனி தொண்ணூறு சதவீத நல்ல பலன்களை பெறுவீர்கள். சிம்மராசி. சிம்மராசிக்கு அஷ்டம சனி எழுபத்தி ஆறு சதவீத நல்ல பலன்களை பெறுவீர்கள். கன்னிராசி. கண்டக சனி எழுபது சதவீத நல்ல பலன்களை பெறுவீர்கள். துலாம் ராசி ரோக சனி தொண்ணூற்றி ஐந்து சதவீத நல்ல பலன்களை பெறுவீர்கள். விருச்சிக ராசி பஞ்சம சனி தொண்ணூற்றி ஒரு சதவீத நல்ல பலன்களை பெறுவீர்கள். தனுசு ராசி அர்த்தாஷ்டம சனி எண்பது சதவீத நல்ல பலன்களை பெறுவீர்கள். மகர ராசி. மகர ராசிக்கு சகாய சனி தொண்ணூற்றி ரெண்டு சதவீத நல்ல பலன்களை பெறுவீர்கள். கும்பராசி. கும்பராசிக்கு பாதசனி அறுபத்தி ஐந்து சதவீத நல்ல பலன்களை பெறுவீர்கள். மீனராசி. மீனராசிக்கு ஜென்ம சனி ஐம்பது சதவீத நல்ல பலன்களை பெறுவீர்கள். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி முடிந்த பிறகு மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நிகழ உள்ளது. இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். குரு பகவான் என்றாலே செல்வம், செழிப்பு, திருமணம், குழந்தை, கல்வி என வாழ்க்கையில் பலவித நல்ல பலன்களை அள்ளியளிக்கப் போகிறார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சுபகிரகம் எனும் சொல்லப்படுகிற குரு பகவான் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலன்களை வாரி வழங்கப் போகிறார். குறிப்பாக மேஷம், ரிஷபம், கடகம், தனுசு ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு ராஜயோக வாழ்க்கையை தள்ளித்தரவும் காத்து கொண்டிருக்கிறார். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பான வாழ்க்கையாகவே அமையப் போகிறது. இந்த வருடத்தில் பணம், செல்வம், செழிப்பு, திருமணம், குழந்தை, கல்வி என அனைத்துமே நீங்கள் நினைத்தபடியே நடைபெறப் போகிறது. கவலை வேண்டாம். குரு பெயர்ச்சியை தொடர்ந்து மே பதினெட்டில் ராகு கேது பெயர்ச்சியும் நிகழவுள்ளது. இந்த மே பதினெட்டாம் தேதி நிகழவுள்ள ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது சேர்க்கை மேஷம், மிதுனம், விருச்சகம், மகரம் மற்றும் மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது.
பணவரவு, தொழில் முன்னேற்றம், வெளிநாட்டு பயணம் மற்றும் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சிறப்பாகவே அமையப் போகிறது. உழைப்புக்கு பலன் கிடைக்கும் காலமாகவும் தடைப்பட்ட காரியங்களை நிறைவேறும் காலமாகவுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகுகேது பகவான்களால் உங்களுக்கு அமையப் போகிறது. எனவே மேஷம், மிதுனம், விருச்சகம், மகரம் மற்றும் மீன ராசிக்காரர்களுக்கு ராகுகேது சிறந்த பலன்களை வாரி வழங்க காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பனிரெண்டு ராசிக்காரர்களில் இந்த மூன்று பெயர்ச்சிகளில் ஒவ்வொரு கிரகம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. எனவே எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கான வருடமாகவே அமையப் போகிறது.